விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நாய்கள் மனிதர்களோடு நெருங்கி பழகும் விலங்குகளில் முக்கியமானவையாகும். இவை பகல் வேளைகளில் எந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாத நிலையில் காணப்படும். ஆனால் இரவு நேரத்தில் வாகனங்களில் செல்பவர்கள், நடந்து செல்பவர்கள் என எல்லோரையும் மறித்து குரைத்து மிரட்டி விடுகின்றது. சில சந்தர்ப்பங்களில் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் கூட திடீரென நாய்கள் ஊளையிடுவதனையும் குரைப்பதையும் கிட்டத்தட்ட அனைவருமே கவனித்திருப்பீர்கள். நாய்கள் இவ்வாறு ஏன் இரவு நேரங்களில் ஊளையிடுகின்றன என்பதை இந்த காணொளியில் உங்களோடு பகிர்கின்றேன். இரவு நேரங்களில் நாம் நடந்தோ அல்லது வாகனங்களிலோ சென்றால் சில சந்தர்ப்பங்களில் இந்த தெருநாய்கள் எம் பின்னாலேயே எம்மை துரத்தி வருகின்றன. பகல் நேரங்களில் இவ்வாறான சம்பவங்கள் நடப்பது மிகவும் குறைவு. ஆனால் இரவு நேரங்களில் இந்த நாய்கள் திடீரென்று ஊளையிடுவது, அதே போல குரைப்பது என்று பல விடயங்களை செய்கின்றன. தெருவில் காணப்படுகின்ற நாய்கள் மாத்திரமன்றி வீடுகளில் வளர்க்கப்படுகின்ற நாய்கள் கூட இரவு நேரங்களில் குரைத்துக் கொண்டும் ஊளையிட்டுக் கொண்டும் இருக்கின்றன. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. சில நேரங்களில் இவற்றை பின்தொடர்ந்து பல கட்டுக்கதைகளும் சொல்லப்படுகின்றன. நாய் குரைப்பது கெட்ட சகுனம் அல்லது மரணம் வருவதை முன்கூட்டியே அறிவிக்கிறது என்றெல்லாம் சிலர் சொல்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இந்த தெரு நாய்கள் அல்லது இந்த நாய்கள் குரைப்பது ஏன் என்பது பற்றி அண்மைய ஒரு ஆய்வின் முடிவு இவ்வாறு சொல்கிறது. தெரு நாய்கள் தங்களது கூட்டத்தில் உள்ள பிற நாய்களுக்கு சமிங்கை கொடுக்கும் விதமாக குரைக்கின்றதாம். சில நேரங்களில் தொலைதூர இடங்களுக்கு சென்று விட்டால் பாதுகாப்பான இடத்தை கண்டறிவதற்காக இவ்வாறு சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அது தவிர சுற்றியுள்ள நாய்களுடன் உரையாடிக் கொள்ளும் விதமாகவும் இப்படி குரைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் இந்த தெருநாய்களுக்கிடையில் அடிக்கடி சண்டை நடக்கின்றன. அது மாத்திரமன்றி அங்கு காணப்படுகின்ற சூழல் நாய்களுக்கு பிடிக்காத வகையில் இருந்தால் நாய்கள் இவ்வாறு நள்ளிரவில் ஊளையிடும் என்றும் சொல்லப்படுகிறது. தனது வேதனையை வெளிப்படுத்தும் விதமாக இவ்வாறு ஊளையிடுகின்றன அல்லது குரைக்கின்றன என்றும் ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது. இது தவிர குறிப்பிட்ட ஒரு பகுதியை தன்னுடைய எல்லையாக கொண்டிருக்கின்ற நாய்கள் வேறு நாய்கள் தங்களுடைய எல்லைக்குள் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என எச்சரிக்கும் விதமாகவும் இவ்வாறு குரைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சுற்றுச்சூழலில் நடைபெறும் சிறிய மாற்றங்களை கூட எளிதில் உணர்ந்து கொள்ளும் ஆற்றல் நாய்களுக்கு இயற்கையாகவே காணப்படுகின்றது. இதன் காரணமாகவே அதிக ஒலி எழுப்பப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நாய்கள் எரிச்சல் அடைந்து குரைக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது.